அவரவர்களுக்கு கிராமத்தினுடைய நீரலுக்கு செல்லக்கூடிய கிராமத்தினுடைய அருமையான அழைச்சி இந்த மேல் சோழ நுட்பம் நாடக எப்படிமா இருந்த அருமையான நீண்ட மீண்டும் எங்களுக்கு இதே மாதிரி அழைத்து கிடைக்கணும்னு மனசு நெருங்கி எல்லாமே நல்லா இருந்துச்சு மழை வந்து குறைய போச்சு மழை வந்தாலும் அது வந்து கிராமத்துல எப்படி சார்பாக அருமை சகோதரர்கள் அருமையாக இந்த கதராணியை பொன்னாரியாக போர்த்தி அவங்க வீட்டு மகளாக என்னை வாழ்த்தி சொன்னா வேண்டும் என்ற நம்முடைய பெருமானுடைய கருணை நிறைந்திருக்க வேண்டும் அதற்கு என்ன விமோச்சனமோ அது என்ன தீர்வோ அதை நாம் செய்து நாம் விட்டு விட்டு விநாயகருடைய ஆலயத்தினுடைய வேலையை மீண்டும் நாம் தொடங்குவதற்கு உண்டான வழி கண்டிப்பாக கிடைக்கும் என்று இந்த கிராம தேவிகளை வேண்டிக் கொண்டு கிராமத்தார் அனைவருக்கும் மனமாத நன்றி வாழ்க்கை வாழ்க்கிறோம்